நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கடன் தள்ளுபடி போன்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவ்வப்போது மக்களுக்கு வழங்கி வருகின்றன. மேலும் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களையும் அவ்வப்போது அறிவித்து வருகிறது. இந்நிலையில் தற்பொழுது பிஜேபி தேர்தல் வாக்குறுதியில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இதனை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையினை வெளியிட்டார். பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். விவசாயிகளுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும். பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய்க்கு பதிலாக 2100 ரூபாய் வழங்கப்படும். 25 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும். ஆட்சி அமைத்த 100 நாட்களில் டெக்னாலஜியை மேம்படுத்த விஷன் ஆவணம் அறிமுகம் செய்யப்படும். மேக் இன் இந்தியாவின் திட்டத்தில் முதலீட்டாளர்கள் விரும்பும் இடமாக மகாராஷ்டிரா மாற்றப்படும். திறன் வாய்ந்த இளைஞர்களை கண்டறிய திறன் கணக்கெடுப்பு நடத்தப்படும். பின்டெக், ஏரோநாட்டிக்ஸ் மற்றும் விண்வெளி நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம். அனைத்து பயிற்சி லேப்களும் மகாராஷ்டிராவில் அமைக்கப்படும். இளைஞர்களுக்காக சுவாமி விவேகானந்தா ஃபிட்னஸ் மற்றும் ஆரோக்கிய மையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தேர்தல் அறிக்கையானது மகாராஷ்டிராவில் வெளியிடப்பட்டுள்ளது. இதே போல தமிழகத்தில் மத்திய அரசு பெண்களுக்கு 2100 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் விவசாய கடனை தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி வந்துட்டு மகாராஷ்டிரா மாநிலத்துல தேர்தல் அறிக்கையா நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல விவசாயிகளுடைய கடன்கள் முற்றிலும் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு 2100 ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்தணும் அப்படிங்கிறதே அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.